ஹாய்ப்பா, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, அம்மாச்சி நம்ம அந்த காலத்துல எங்கள் அம்மாச்சி ஒரு இட்லி செஞ்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டே அது ஒரு இட்லி சாப்பிட்டாலே உங்களுக்கு மிச்சமாயிரும். ஏன்னா பெருசாக இருக்குது இட்லி. அம்மாச்சி செஞ்ச இட்லி செய்ய போகிறேன், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறேன். ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுக்கிட்டேன்ப்பா. ஒரு கருவேப்பிலை கொத்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெஷ்ஷாக. கேரட் வந்து ஒரே கேரட்டு, சின்ன கேரட் வந்து ஒன்று துருவி வச்சுக்கிட்டேன். இங்கே இந்த பக்கம் வந்து தேங்காய் சட்னிக்கு எடுத்துக்கலாம். என்னோடய ஸ்டைல் தேங்காய் சட்னி. கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு பூண்டு, ஒரு துளி இஞ்சி, 2 பச்சை மிளகா. தேங்காய் சட்னி எப்போவுமே காரம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கிட்டப்பா. இதுதான் என்னோடய ஸ்டைல் தேங்காய் சட்னி. நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அளவாக இருந்தால் போதும். ஏன்னா நான் எனக்கு இன்னும் 2 பேர்த்துக்கு கொடுப்பேன், அவங்களுக்கு அளவாக மட்டும் செஞ்சிட்ருக்கிறேன். தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன்ப்பா. அரைச்சிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு மண் சட்டி வச்சுக்கிட்டேன். மண் சட்டியில் வந்து அரைவாசி தண்ணி ஊற்றிக்கணும். அரைவாசி கொஞ்சம் மேலேயே தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சோன்னா இது வந்து அம்மாச்சி, எங்கள் அம்மாச்சி ரொம்ப நாளைக்கு முதல்ல 30-35 வருஷத்துக்கு முதல்ல செஞ்சது இந்த மாதிரி இட்லி. இது நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு இட்லி சாப்பிட்டாலே மிச்சம். ஒரே இட்லி வேக வச்சா 2 பேர் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பெருசாக இருக்குது இட்லி. தண்ணி காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு துணி, வெள்ளை துணி நல்லா சுத்தமாக கழுவிட்டு வேடு கட்டிக்கிட்டேன்ப்பா. நூல் ஒயிட் கலர் நூல் வச்சு சுற்றிலும் அந்த துணி விலகாமல் நல்லா கெட்டியாக, நான் என்ன நூல்னால் அது நான் பைப்பிங் நூல் வச்சுருந்தேன். ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கிற பைப்பிங் நூல் வந்து இருந்தது. அதனால் அதை வச்சு நான் கட்டிக்கிட்டேன். கட்டிக்கிட்டு கொஞ்சமாக கேரட் துருவல் வந்து ஃபஸ்ட்டு டைம் நல்லா இறுக்கமாக கட்டிக்கங்கப்பா, நழுவாமல். ஏன்னா கொஞ்சம் பெருசாகவே இட்லி ஊற்ற போகிறோம். அதனால் வெயிட் தாங்குற அளவுக்கு நல்லா இறுக்கி கட்டிக்கிங்க. ரொம்ப நாளாக இந்த இட்லி சாப்பிடணுன்னு ஆசைப்பா. கட்டியாச்சா? கட்டிட்டு அந்த துணி அப்படி லைட்டாக, இது வந்து பெருசாக இருக்குது இட்லி, அப்படியே கும்முன்னு பெருசாக இருக்குது இட்லி. அந்த தட்டு இட்லி மாதிரி வராது உங்களுக்கு, குழி இட்லியாட்டம் வரும், பெருசாக இருக்கும். அதனால் அந்த இதை சரி பண்ணிவிட்டு உள்ளே தொட்டு பார்த்தீங்கன்னா அது நழுவுதான் நழுவுலையான்னு உங்களுக்கு தெரியும். துணி நழுவலை எனக்கு. அதனால் அந்த கேரட் துருவல் துருவி வச்சுருந்தேன்னா அந்த துருவல் எடுத்து அப்படியே மேலாப்பில் அப்படியே பொத்தனா அப்படி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், போதும். கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு இது கேரட் துருவலில் காவாசி இதுதான் போட்டேன். ஒரு கருவேப்பிலை கொத்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது ஒரு டிசைனுக்காக வேண்டி. எப்போவுமே இட்லி சுடும்போது நான் சட்டியிலே சுடும்போது கேரட் இட்லி அதிகமாக சுடுவேன். எங்கள் வீட்டில் சுடும்போது கேரட் முதல்ல துருவல் வச்சு அப்புறம் மாவு ஊற்றுனோம்னா கேரட் இட்லி. பீட்ரூட் வச்சு துருவல் வச்சு இட்லி மறுக்கு மாவு ஊற்றி எடுத்தோம்னா அது பீட்ரூட் இட்லி. அப்படி டிசைன் டிசைனாக ஏதோ ஒன்று நான் வீட்டிலையும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். கேரட்டுக்கு மேலே நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம்ப்பா.
நான் வந்து பெருசாக இட்லி ஊற்றுறேன். கரண்டி சின்ன கரண்டி தான். என்ன அம்மா இவ்வளோ மாவு ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க. கரண்டி சின்ன கரண்டி. அது இந்த இட்லி வந்து 2 பேர் சாப்பிட்லாம். 4 5 6 இட்லிக்கு மேலே சமமாக இருக்குன்னு வைங்களேன். இந்த ஒரு இட்லி வந்து 5 இட்லிக்கு மேலே சமமாக இருக்குது. 2 பேர் சாப்பிட்லாம் நார்மலாக சாப்பிட்றவங்க. நல்லா ஏகத்துக்கு பரவி கேரட் தெரியாத அளவுக்கு பரப்பி விட்டுருங்க. அவ்வளோதான். ரவுண்டாகவும் வரணும், கேரட்டும் தெரியக்கூடாது மேலே. அந்த அளவுக்கு ஊற்றி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்ப்பா. நான் வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு என்ன பண்ணேன் தெரியுங்களா? நம்ம அந்த சீரக மிளகெல்லாம் நுணுக்குவோம்ல, அந்த மாதிரி அந்த குண்டு கல், கைப்பிடி கல், அதை தூக்கி மேலே வச்சுட்டேன். வெயிட் போட்ட மாதிரி அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இன்னொரு சட்னிக்கு ரெடி பண்ணலாம். வெங்காயம் ஒரு 2 பல்லாரி, சின்ன பல்லாரி, 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வேறு எதுவும் அதில் இல்லை. தக்காளி, பச்சை மிளகா, பல்லாரி, கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. இது வந்து கொத்தமல்லி சட்னி, பச்சை கொத்தமல்லி சட்னி அரைக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சட்னி மட்டும் பத்தாதுல்ல, கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் உங்களுக்கு வெங்காயம் வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மல்லித்தழை போடுவேன். ஏன்னா அந்த மல்லித்தழையோட பச்சை வாசம் அதை வணக்கிட்டு ரொம்ப எண்ணெயிலே வணக்கிட்டோம்னா கருப்பாயிரும். நான் எல்லாம் வெங்காயமெல்லாம் வணக்கி முடிச்சுட்டு சுத்தமாக கழுவி வச்சுருந்த மல்லித்தழையை போட்டு அந்த சூட்லேயே அப்படியே லேசாக ஒரு பரட்டு, இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டோன்னா உங்களுக்கு அந்த சூட்லேயே வந்து உங்களுக்கு மல்லித்தழை வெந்துடும். எப்போவுமே நான் வந்து கொத்தமல்லி சட்னி இப்படி தான் அரைப்பேன். நீங்கள் வந்து எண்ணெயிலே வணக்க வேண்டாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை மட்டும் ஒரு திருப்பு திருப்புனா போதும். இதுக்கு ரெண்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். சட்னி மொதல் அரைச்சிக்கலாம். மொதல் வந்து கொஞ்சமாக வெங்காயம் வணக்கிறதுக்கு போட்டோம். அப்புறம் பத்தாதுன்னு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மல்லி சட்னி அரைச்சாச்சு. சங்கின்னு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம்ப்பா. படப்படன்னு சட்டுன்னு ஒரு தாளிப்பு, ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரு தாளிப்பு. அது தலையில் கொஞ்சம் தேங்காய் சட்னி தலையில் கொஞ்சம் ஊற்றுனா முடிஞ்சு ஒரே தாளிப்பு, அவ்வளோதான். நான் 2 சட்னி வச்சா இப்படி தான் தாளிச்சுக்குவேன். மிச்சம் மாவு இருந்தது இட்லிக்கும் போக அந்த அண்ணா உங்களுக்கு கொடுக்குறக்காக வேண்டி ஊத்தாப்பம் ஊற்றிக்கலான்னு. இட்லி பாருங்கள் எப்படி இருக்குன்னு வெந்துருச்சுப்பா. இட்லி எடுத்துகிட்டு இட்லி எடுக்கிறது உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்கலை, ஏன்னா கை சுட்டுக்கிட்டே இருந்ததா. நான் ஒரே கையில் வீடியோ எடுக்கிறனால கை சுடாமல் இருக்கணும்னா எடுக்க முடியாது. 2 கையிலும் சேர்ந்து தான் எடுக்கணும் அந்த வாப்பாடை எடுத்து கலட்டணும். அதனால் இட்லி வெந்துருச்சு பாருங்களேன். இட்லி எவ்வளோ பெருசாக இருக்குது. கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி ரெடி ஆகி சாப்பிட்றதுக்கு வாங்க. இட்லி சூப்பராக இருக்கா? பெரிய இட்லிப்பா, தட்டு நிறையா இருக்குது இட்லி. 2 பேர் சாப்பிட்லாம். சரி எடுத்து வச்சு சரி அந்த அண்ணாங்களுக்கு கொடுக்குறக்காக வேண்டி மாவில் இந்த இட்லி கொடுக்க முடியாது, பாதி மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டு ஒரு 4 ஊத்தாப்பம் ஊற்றிக்கலான்னு கேரட் துருவினது மிச்சம் இருந்தது, அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஊத்தாப்பம் ஊற்றி குட்டி குட்டியாக ஊற்றி ஒரு 4 ஊத்தாப்பம் ஊற்றி அவங்களுக்கு கொடுத்துர்லான்னு சொல்லிவிட்டு அந்த கேரட் துருவலை மேலே போட்டுட்டோம்ப்பா.
இட்லி பாருங்கள், நல்லா உள்ளே வேகலைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்குது. நான் கத்தியில் கரண்டியில் அறுத்து விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். பாதி அவங்களுக்கு கொடுத்துட்டு பாதி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா பாதியே நம்மளால் சாப்பிட முடியாது. இட்லி பஞ்சாட்டம் வெந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ குழியாக ஊற்றி எங்கள் அம்மா வேகாமல் போயிருமோன்னு நினைக்கிறீங்க. நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்குப்பா. நாளாக வந்து நான் அறுத்துக்கிட்டேன். ஒரே மாவில் நான் பாரு என்ன வேலை செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு ஊத்தாப்பம் ஊற்றிருக்கிறேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.